வணக்கம் நண்பர்களே. இந்த 8வது ஊதியக்குழுவை பற்றிய வதந்திகளும் அதை பற்றி சில உண்மைகளையும் இந்த வீடியோவில் பேசலாம்னு இருக்கோம். குறிப்பாக இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ஸ் பென்ஷனர்ஸ்க்கு, ஃபேமிலி பென்ஷனர்ஸ்க்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறத இதில் கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா பிரேக்கிங் நியூஸ்னு இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே ஹைப்பு தான், சும்மா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மீதி யூகத்துலேயும் பண்ணுறாங்க. முதல்ல இந்த ஊதியக்குழு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக நிறைய செய்திகள் வர்றது என்னென்னா, 7வது ஊதிய குழுவின்படி DA வந்து இந்த ஜூலை 2025க்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு, 10 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா 7வது ஊதிய குழுவுடைய டென்யூர் வந்து 10 வருஷம், அது டிசம்பர் 25ஓட முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு மேலே வந்து DA கிடைக்காது, இதுதான் கடைசி DA அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. இது எவ்வளவு பொய்யானது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சிக்காமல் பண்ணுறது. பொதுவாகவே பே கமிஷன் ஒரு ஒரு 4வது பே கமிஷன்லேருந்து அந்த அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்குற ரெக்கமெண்டேஷன்லாம் வந்து 10 வருஷத்தோட கட்டாயமாக ரிவைஸ் பண்ணி ஆகணும். இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடியே 10 வருஷம் வெயிட் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே சம்பளத்தை அப்பப்போ திருத்துறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரெக்கமெண்டேஷன் இருக்குது. கவர்மெண்ட் ஆனால் அதை ஏற்றுக்கிடலை. இந்த 10 வருஷ லெவல்லே வச்சு 4லேருந்து 5, 6, 7, 8, இந்த 8வது ஊதிய குழு மட்டும் இதை ஒத்துக்கிடுற வரைக்கும் அவங்க வேறு ஏதோ யோசிக்கிறாங்கிற மாதிரிலாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க போன வருஷம். அதாவது 7வது ஊதிய குழு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இன்னும் 10 வருஷம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், இந்த பே மேட்ரிக்ஸை பீரியாடிக்கலாக ஒரு லெவலாக DA கூடும்போது ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது விரைவாகவே எவ்வளோ காலம்னு சொல்லாமல் இதையே நீங்கள் வந்து இந்த பே மேட்ரிக்ஸை மாற்றி அமைச்சு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம், புதுசாக பே கமிஷன் தேவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் இருந்தது. அதை கவர்மெண்ட்டு அதுக்கு பதிலே சொல்லலை, அதை ரிஜெக்டும் பண்ணல, அக்செப்டும் பண்ணல, பெண்டிங் வச்சுட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்குள்ளேயாவது வரணும்னு சொன்னது வந்து அப்போ எடுபடுங்கிற மாதிரி அதன் அடிப்படையில் தான் 4வது ஊதிய குழுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடியே 10 வருஷத்துக்கு 13 வருஷம் வரைக்கும் கூட ஆனது ஒரு ஒரு பே கமிஷன்லையும். ஸோ இந்த 10 வருஷங்கிறது 86லேருந்து 4வது ஊதிய குழு இம்ப்ளிமெண்ட் பண்ணது 80. ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். 1986 4வது ஊதிய குழு, 96 ஜனவரி 1 வந்து 5வது ஊதிய குழு, 2006 ஜனவரி 1 6வது ஊதிய குழு. 6வது ஊதிய குழு லேட்டாக தான் கான்ஸ்டியூட் பண்ணி 2008 தான் ரெக்கமெண்டேஷனில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. பட் 2 வருஷத்துக்கு அரியர்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 7வது ஊதிய குழு கொஞ்சம் சீக்கிரமாகவே 10 வருஷத்துக்கு முன்னாடியே கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்க. அவங்களும் 2016 கடைசியில் சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ 2016 அது 10 வருஷத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு.
இப்போது 8வது ஊதியக்குழு அதே 10 வருஷ கணக்குக்கு புது ஊதியக்குழு வேணும்னு சொல்லி ஊழியர்கள் தரப்புலேருந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு போராட்டங்கிற அளவு போகலனா கூட ரொம்ப அழுத்தம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த வருஷ தொடக்கத்தில் போட்டு ஒரு வழியாக கமிட்டியும் கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அதனால் இந்த DA ஜூலை 2025க்கு அப்புறம் இதுதான் கடைசி டிஏங்கிறது தப்பான வாதம். புது பே கமிஷன் படி வர்ற சம்பளம் எப்போ கொடுக்குறாங்களோ அது எதிர்பார்க்கிறது வந்து ஜனவரி 1, 2026லேருந்து கொடுக்கணும். அதை கிளியராக கவர்மெண்ட் சொல்லனா கூட ஓரலாக சொல்லும் போதும் பத்திரிகைகளில் பேசும்போது 2026 ஜனவரிலேருந்து கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் அதை கிளியராக எழுதலைங்கிறது இந்த தொழிலாளர்களுடைய அசோசியேஷன் அவங்களுடைய சங்கத்துலேருந்து அதுக்கு அரசாங்கத்தில் லெட்டர்லாம் எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் இதை வந்து ஓப்பன் எண்டாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. பட் நாமும் எதிர்பார்ப்பது ஜனவரி 2026லேருந்து புதிய சம்பளம் வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். அதை மாற்றுறதுக்கு அரசாங்கம் நிறையா பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்குங்கிறது நம் கருத்து. சரி, அப்போது ஆனால் இப்போ தான் கமிஷனே உட்காந்துருக்குறாங்க. ஸோ இவங்க எல்லார்ட்டையும் பேசி இந்த டிமாண்ட்ஸ் கோரிக்கைகள்லாம் மனுவை வாங்கி அது ஆயிரக்கணக்கில் வரும், நிறைய லெட்டர்ஸ் வரும், மினிஸ்ட்ரி ஹெட்ஸ்லேருந்து வாங்குவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போய் கன்சல்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு எடுத்துரும் எப்படியும். அதுக்கப்புறம் அவங்க கமிட்டி உட்காந்து ஃபைனலைஸ் பண்ணுறது, ரிப்போர்ட் ஃபைனலைஸ் பண்ணுற வேலை. ஸோ அதிகபட்சம் 1.5 வருஷம், ஒரு வருஷத்தில் அவங்களால முடிக்க முடியுங்கிறது நம்ம கருத்து. அப்போது எப்படி பார்த்தாலும் 2026 கடைசிக்கு போயிடுது. அது வரைக்கும் அப்போ DA கொடுக்காம இருப்பாங்களான்னா கிடையாது. இப்போது ஜனவரி 1, 2026 60% DA வரப்போகுது. அது கட்டாயமாக 7வது ஊதிய குழுவினுடைய அடிப்படையில் இன்னும் 2% கிடைக்க போகுது. அது 60% ஆகும். அதுக்கப்புறம் 2 இல்லை 3% ஜூலையில் வந்தால் அதுவும் வரும். அதுக்குள்ளே பே கமிஷன் இன்டர்வியூ ரிப்போர்ட்டோ அல்லது ஃபைனல் ரிப்போர்ட் கூட ஒரு வருஷத்தில் வரலாம். கொஞ்சம் அதிகமான மறு 2027 மார்ச்சுக்குள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது முதல் ரிப்போர்ட், அதான் பே மாத்திர ரிப்போர்ட் மட்டும் வர வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதன்படி இந்த டிஏங்கிறது கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை 2026 ஜனவரி 1 புது சம்பளம் வருதுன்னா இந்த DA அது புது DA கணக்குக்கு, அதாவது இப்போ 60% ஆன DA வந்து எனி கேஸ் புது சம்பளம் வரும்போது மொத்த பேசிக் பேக்குள்ளே போயிடும், DA வந்து 0ன்னு தான் ஆரம்பிக்கும். அப்போது ஜனவரியிலேருந்து கொடுத்த 2% கூடுதலாக கொடுத்த 58லேருந்து 60ஆக கொடுத்தது வந்து அப்படியே புது பேக்குள்ளே போயிடும். அப்புறம் ஜூலையிலேருந்து என்ன DA கொடுக்குறாங்களோ அது புது சம்பளத்துக்கு எத்தனை பர்சன்டேஜாக மாறுதுங்கிற, சப்போஸ் 3%னா அப்போ 1% 2% வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மாறி ஏற்கனவே கொடுத்த பழைய DA வந்து புது DA pattern மாற்றி மிச்சத்தை மட்டும் கொடுக்குற மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இது வரைக்கும் நடக்கிறது. ஆகையால் இந்த நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, DA பொறுத்தளவுக்கு புது சம்பளம் வர்ற வரைக்கும் பழைய 7வது ஊதியக்குழு அடிப்படையில் DA வந்துக்கிட்டு இருக்கும். அது ஜனவரி 26 புது சம்பளம் ஆரம்பிக்கிறாங்கன்னா டிசம்பர் 25 வரைக்கும் உள்ள DA, அதாவது ஜனவரி 26 1ஆம் தேதி அது 60% சம்பளத்தோட மெர்ஜ் பண்ணிவிட்டு 0ன்னு ஆரம்பித்து அடுத்த 6 மாதத்துலேருந்து DA வர்றதுக்கு மாதிரி தான் நடக்கப் போவது. அதனால் இதுதான் கடைசி DA 7வது ஊதியக்குழு அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான எதிர்பார்ப்புகள், தவறான பதிவுகள். இது மக்களை பயமுறுத்துகிற மாதிரி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில. பட்டு யூகங்கள் அடிப்படையில் இப்போதும் சோஷியல் மீடியா வந்தது பிறகு வாட்ஸ்அப்பில் என்னென்னமோ எழுதி அனுப்புகிறாங்க, அந்த மாதிரிலாம் வருது. ஸோ அது தவறு என்பதற்காக இந்த விளக்கத்தை கொடுக்கேன். அடுத்து மற்ற அலவன்ஸுகளும் ஜனவரி 2026லேருந்து இல்லைனா கூட மேபி அடுத்த 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு 27லேருந்து, அதாவது எப்போ பே கமிஷன் சப்மிட் பண்ணுறோம், எப்போ கவர்மெண்ட் முடிவு பண்ணுறாங்களோ அந்த மாதங்கள்லேருந்து கொடுக்குற மாதிரி பெரும்பாலும் கொண்டு வர்றாங்க ஒவ்வொரு பே கமிஷன்லையும். அது வரைக்கும் பழைய அலவன்சஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். புதிய அலவன்ஸ் வந்து அந்த பேயோடு சேர்ந்து வரலனா கூட கொஞ்சம் 6 மாதம் ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ தள்ளி வரும்போது அதன் அடிப்படையில் அதுவும் மாறும். அதில் மாற்றம் எதுவும் இல்லை. சரி, அதனால் இந்த DA முடிஞ்சு போயிடும் இந்த வருஷம், இந்த ஜூலை 25க்கு அப்புறம் புது DA கிடையாதுங்கிறது வந்து தவறான வாதம். ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பற்றி பார்ப்போம். ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து என்னென்னமோ கதை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா 2.86லேருந்து 3.86 வரைக்கும் வரலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ என்ன பேசிக் பே இருக்கோ அதை மாதிரி 2.86 மடங்கு, கிட்டத்தட்ட 3 மடங்கு, இல்லைன்னா 3.86 கிட்டத்தட்ட 4 மடங்கு கிடைக்கும். அதாவது 18,000 அடிப்படை சம்பளம் இப்போ ஸ்டார்டிங். அது வந்து 52,000 60,000 என்னென்னமெல்லாம் எடுத்து விட்றாங்க. ரொம்ப கம்மியாக போடுறவங்க வந்து 42,000 41,000ங்க. நான் ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் தான் வரும் என்பதில் நம் கருத்து மாறவில்லை. அதுக்கு உள்ள விளக்கம் கொடுத்துட்றேன். முதல்ல 2.86 பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா இப்போ DA வந்து 60% ஆகுது வர்ற ஜனவரியிலேருந்து. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த DA merge பண்ண போகிறாங்க. ஏற்கனவே ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, அது 100% வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் 60% டிஏவும் சேர்த்தா 160, அதாவது 1.6 வந்துருச்சுன்னு அர்த்தம். மீதி இந்த ஃபிட்மெண்ட்டு 10 வருஷம் கழிச்சு சம்பளம் கூட்டுறதுனால இதுக்கு முன்னாடி 5வது ஊதிய குழுவில் 40% ஃபிட்மெண்ட் கொடுத்தாங்க. 6வது ஊதிய குழு கொஞ்சம் அதிகமாக வந்து காரணம்னா இடைப்பட்டு DA மெர்ஜர் இருந்ததுனால அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏழாவது ஊதியக்குழு 14.75%, அதாவது 15 கிட்ட ஓவரால் சம்பளம் காட்டினாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 32% அடிப்படை சம்பளத்தில் வந்தது. அவங்க மொத்த சம்பளத்தை கணக்கு போட்டு 14% மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டாங்க. ஆக்சுவலி ஃபிட்மெண்ட் அவங்க கணக்கு போடுறது வந்து அடிப்படை சம்பளத்தை மட்டும்தான். அடிப்படை சம்பளத்தில் Fitment Factor 2ன்னு வச்சா கூட 40% ஏற்றணும். 40%ங்கிறது ஐந்தாவது ஊதிய குழுவில் தான் வந்தது. அது போக இன்டர்வெல்லாம் சேர்த்து நிறைய கூடிச்சப்போ ஏழாவது ஊதிய குழுவில் இப்போ 32ன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆறாவது குழு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. காரணம் என்னென்னா, அந்த பே கமிஷனுக்கு அப்புறம் 2004 DA மெர்ஜரும் வந்ததுனால அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த அடிப்படையிலிருந்து சம்பளத்தை கூட்டும்போது கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது ஆறாவது ஊதியக்குழு. சரி, ஏழாவது ஊதியக்குழுவில் ரொம்ப கூட்டிறாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்டைரக்டாக ஹிண்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதெல்லாம் செய்தி வந்தது. அதே அரசாங்கம் வந்து இப்போ இருக்கிறாங்க. இருந்தாலும் 32% வரைக்கும் அப்போ இருந்தது. அதனால் குறைந்தபட்சம் நான் எதிர்பார்க்கறது ஒரு 25-26%. அதுக்கு குறையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. தப்பித்தவரை 20% அதுக்கு அந்த மாதிரிலாம் போனதுன்னா ஊழியர்கள் பக்கத்துலேருந்து அதை ரிஜெக்ட் பண்ணி சண்டை போடுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஊழியர்கள் 3.86 இப்போ கேட்குறாங்க. அது வந்து கேட்குறது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த அளவுக்குலாம் வர்றதுக்கு அது வந்து வெறும் விஷ்ஃபுல் திங்கிங் தான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 25-26% கூடுச்சுன்னா 1.86. ஸோ 1.8586லேருந்து 2 வரைக்கும் கூடுறதுக்கு, அது 2னா 2 மடங்கு, 2ங்கிறது 200%. 160 ஏற்கனவே வந்துருச்சு. இன்னும் 40% பேசிக் பேல கூட்டினாங்கன்னா அது 2 ஃபேக்டரில் வந்து 2ஆக மாறுதுன்னு அர்த்தம். காரணி 2, அதாவது 200%. ஆக்சுவல் எஃபெக்ட் வந்து 40% அடிப்படை சம்பளத்தில் கூட்டிருக்குன்னு அர்த்தம். பட் 25-26% கூடுங்கிறது நம் நம்பிக்கை. அதுக்கு குறைவாக கூடுவதற்கு வாய்ப்பு இல்லை. சரி, இது ஏன் இந்த மாதிரி கன்சர்வேட்டிவாக பார்க்குறேன்னா, 40% மிக அதிகம். அதுவே வாய்ப்பு கம்மிங்க தான் எனக்கு தோன்றுறது. ஏன்னா அரசுக்கு நீங்கள் 40% கூட்டி கொடுத்தா கூட நிதி சுமை வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். ஃபைனான்சியல் இம்ப்ளிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை படித்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்கு பணம் வேணும், எல்லாம் என்னென்னமோ எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸினுடைய கன்சல்டேஷனை வந்து எடுத்து விட்டுருக்கனால ஒன் சைடடாக இருக்க மாதிரி தான் அதில் இருக்குது. அதாவது அரசாங்கத்தில் பணம் இருக்குன்னு அள்ளி கொட்ட முடியாதுங்கிற மாதிரி இன்டெரக்டாக அதில் எழுதியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் நிதானமாக தான் சம்பள உயர்வு இருக்கும் என்பது நம் கருத்து. ஏன்னா நிதி நிலையத்தை மனசில் வச்சுட்டு பண்ணணுங்கிறத அழுத்தி அழுத்தி அதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் சொல்கிறது 1.85 86 ரேஞ்சிலையோ, ரொம்ப அதிசயமாக மாறுச்சுன்னா 2 வரைக்கும். 2னாலே 40%. அப்போது அடிப்படை சம்பளத்தில் 25-26%லேருந்து 40% வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். 25-26% கீழே இருந்ததுன்னா ஊழியர்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு சண்டை போடுவாங்கங்கிறது கண்டிப்பாக என்னுடைய அனுமானம். 40% மேலே அரசாங்கம் ஒத்துக்கிட்டு வாய்ப்பே இல்லை. 40% ஒத்துக்கிட்டாங்களானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரி, அதனால் காரணி 2 மடங்காக இருப்பது வாய்ப்பு. அதனுடைய ஆக்சுவல் இது வந்து இப்போ உள்ள அடிப்படை சம்பளத்தில் 40%. அதுவே நல்ல சம்பளம் தான், நல்ல உயர்வு தான். 10 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 4% கூட்டின மாதிரி 40% அந்த மாதிரி வருஷத்துக்கு 2-2.5% கணக்கு நான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. 25-26%ங்கிறது பழைய பே கமிஷன் வந்த அடிப்படையில் கன்சர்வேட்டிவ் குறைந்தபட்சம் இவ்வளோ வரும்னு நான் எதிர்பார்க்கறது சொல்கிறது. சரி, இது இந்த அளவில் நிச்சயமாக நடக்கும், அது ஒரு நியாயமாகவும் இருக்குங்கிறது நம் கருத்து. அதனால் ஃபேக்டர் வந்து Fitment Factor 3.86 சும்மா கனவு என்பதே நம் கருத்து. சரி, 8வது ஊதியக்குழு வந்து பென்ஷன் ரிவிஷனை பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம். இது ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குனது. ஏன்னா டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் அது ப்ராப்பராக இல்லைங்கிறது வாதம். ஒரு வகைக்கு அது உண்மையும் கூட. ஏன்னா ஆனால் அரசாங்கத்தில் இப்போ கேள்வி கேட்கும்போது நேற்று ராஜ்யசபாவில் வந்து எம்பி கேள்வி கேட்கும்போது பென்ஷன் தெளிவாக சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பே கமிஷன் வந்து பே அலவன்சஸ் அண்ட் பென்ஷன் எல்லாத்தையுமே அவங்க ரிவைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அப்படி எழுதியிருந்தா கூட அது ஏன் இப்போ கிட்டத்தட்ட 69 லட்சம் பென்ஷனர்ஸ் இருக்கிறாங்க. அதில் அதிகம் வந்து டிஃபென்ஸ் பென்ஷனர்ஸ், அதாவது மிலிட்டரியில் சர்வீஸ் பண்ணிட்டு வாழ்நாளில் ஆபத்தான தொழிலில் முடிச்சுட்டு வந்து இருக்கிறவங்க தான் மிக மிக அதிகம். ஸோ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் சொல்லி பல காலங்களில் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு சம்பளம் ரொம்ப குறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே லெவலில் கொண்டு வர்றது. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கன்கார்டன் டேபிள்னு சொல்லி வச்சு போட்டிருந்தேன். அந்த மாதிரி ஏற்கனவே கவர்மெண்ட் பாலிசி லெவல்லையே பழைய பென்ஷன் ரொம்ப கேவலம் கீழே தள்ளக்கூடாதுங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதே பாலிசி அவங்க மாற்றிக்கிட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு என்பது இல்லை என்பது நம் கருத்து. சரி, ஏன் இந்த மாதிரி டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் இவ்வளோ குழப்பம் வரணும்? அது அதாவது பென்ஷனை ரிவைஸ் பண்ணுன்னு சொல்லாமல் அதை விட்டு அதை வெளிப்படையாக சொல்லாமல் ஊழியர்களுடைய பென்ஷன்னா அப்போ ஏற்கனவே பென்ஷன் அவங்களுக்கு இல்லையாங்கிற கேள்வி வர்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. சரி, அதெல்லாம் என்ன காரணம், இந்த சந்தேகம் வர்றதுனுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத காரணம் பார்ப்போம். அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து 2025 ஃபைனான்ஸ் ஆக்டை அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது வருஷம் வருஷம் ஃபைனான்ஸ் ஆக்ட் வந்து டேக்ஸ் ப்ரப்போசல், அப்புறம் சம்பளம், அதாவது செலவுகளுக்கு உண்டான ஆக்டுங்கிறது ஒரு ஒரு வருஷமும் செய்கிறது தான். அதில் ஒரு அடிஷ்னலாக கண்டிஷன் சேர்த்தாங்க. கேட்டால் இப்போ உள்ள ரூல்ஸை வேலிடேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனான்ஸ் ஆக்ட் அமெண்ட்மெண்ட்னு ஒன்று சேர்த்தாங்க. அதில் அரசு எதிர்காலத்தில் உள்ள பே கமிஷன் உள்ள ரெக்கமெண்டேஷனை எந்த லெவலில் உள்ள பென்ஷனருக்கு, அதாவது பழைய பென்ஷனருக்கு எந்த காலகட்டத்தோட நாங்கள் நிப்பாட்டிக்கலாம், அதாவது தேதி, இந்த தேதிக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது முடிவு பண்ணுற அதிகாரத்தை அரசாங்கம் வச்சுக்கிடுற மாதிரி அப்படின்னு ஒரு சட்டத்தை, ஒரு குழப்பமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது என்னுடைய அடிப்படையை பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா, 2006க்கு முன்னாடி வரைக்கும் பென்ஷன் கால்குலேஷன் வந்து ப்ரோரேட்டா பேசிஸில் இருந்துச்சு. அதாவது 33 வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு வாங்குற அடிப்படை சம்பளத்தில் பாதி பென்ஷனாக வரும். 20 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் போட்டு ரிட்டையர்ட் ஆனால், 10 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் போட்டு 60 வயதாகி ரிட்டையர்ட் ஆனால், அதாவது சூப்பர் வயதானா அவங்களுக்கு வந்து ப்ரோரேட்டாவில் கொடுக்கணும்னு சொல்லி 2006க்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. 2004ல் NPS வந்த பிறகு 2004ல் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் புதிய ஓய்வு திட்டம் சொல்லி அது இப்போ UPS வந்திருக்கு. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறையா லிபரலைஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த பழைய ஓய்வூதியத்தில் இருக்கவங்களுக்கு 2006ல் நிறைய ரிஃபார்ம் பண்ணாங்க. எப்படி பண்ணாங்கன்னா, இந்த ப்ரோரேட்டா பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு ரிட்டையர்மெண்ட் சொன்னால் பாதி தான், அது 10 வருஷம் தான் சர்வீஸ் போட்டுருக்குறாங்க. மினிமம் 10 வருஷம் இருக்கணும் அப்படின்னா 10 வருஷம் சர்வீஸ் போட்டு ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா அந்த ரிட்டையர் ஆனது வந்து 60 வயசாக இருந்தால், அதாவது சூப்பர் அனுவேஷன் வயதாக இருந்தால், அதுக்கு முன்னாடியே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்க முடியாது. அதுக்கு வந்து அந்த மாதிரி சில கணக்குகள் வச்சு அப்படி இருந்தாலே வாங்கின சம்பளத்தில் பாதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 33 வருஷம் சர்வீஸ் போட்டு இருந்தவங்களுக்கும் அவங்க சம்பளத்தில் பாதி கிடைக்கும். 10 வருஷம் போட்டு சர்வீஸ் போட்டு ரிட்டையர்ட் ஆகியிருந்தாலும் அந்த ரிட்டையர்மெண்ட்டு சூப்பர் அனுவேஷன் டேட்டாக இருந்தால் 10 வருஷம் சர்வீஸ் ஒர்க்கு அப்புறம் அவங்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும், பாதி சம்பளம் கிடைக்குங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இது முந்தைய சட்டத்திட்டங்கள்லேருந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதாவது ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு கண்ணை மூடிட்டு பாதி கொடுங்கிற மாதிரி, அது வந்து எத்தனை அவங்களுக்கு பென்ஷன் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா பாதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் 33 வருஷம் சர்வீஸ் இருந்தால் பாதி வரும், இல்லைன்னா விகிதாச்சார முறைப்படி குறையும். அதுதான் இப்போ UPS எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதில் மட்டும் அப்படி இல்லாமல் மாற்றிருக்கிறாங்க. சரி, அப்படி போட்டதுனால 2 கிளாஸ் ஆஃப் பென்ஷன் இப்போவே ஆகிப்போச்சு. இப்போ பழைய ஆட்களுக்கு கன்கார்டன்ட் டேபிள்னு போட்டு கிட்டத்தட்ட பக்கத்தில் கொண்டு வந்தால் கூட சில கோர்ட் கேஸ் போகும்போது பென்ஷன் அப்படி நீங்கள் தேதி வச்சு பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி கோர்ட்டெல்லாம் உத்தரவு போடுச்சு. அந்த நெருக்கடியை தவிர்க்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்களோங்கிற மாதிரி இண்டிகேஷன் இன்டைரக்டாக கொடுத்தாங்க. ஆனால் இந்த எதிர்காலத்திலோட பே கமிஷன் வந்து எந்த தேதியில் வரைக்கும் பென்ஷனர்ஸ் கொடுப்போங்கிறத அரசாங்கம் முடிவு பண்ணணும்னு ஒரு திடீர்னு ஒரு கண்டிஷன் உள்ளே கொண்டு வந்து, அது ஏற்கனவே இருக்க ரூல் தான், நாங்கள் அதை சட்டமாக ஆக்கிக்கிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன் ரிவிஷனை பற்றி டேர்ம்ஸ் ஆஃப் ரிவிஷனில் சொல்லாமல் இருக்கிறாங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் டிவிஆரில். அப்போ என்ன அர்த்தம்?
ஏற்கனவே பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் கொடுக்குற மாதிரி இல்லைன்னு சந்தேகப்படுறதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி தான் இவங்களுடைய டிஓஆரே இருந்தது. இதை நிறைய பேர் நம்ம நண்பர்கள்லாம் இதுக்கு உங்கள் கருத்து என்னெல்லாம் கேட்டாங்க. இது கொஞ்சம் குழப்பமாக தெரியும்னா அரசாங்கம் பிடி கையில் வச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. கண்ணை மட்டும் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது, பட் அதுக்கான முதல் ஸ்டெப்பாக எடுக்கிற மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ இந்த குழப்பம் வந்து இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட் சேஞ்சும் இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் இப்போ உள்ள பென்ஷன் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன செய்வீங்க பற்றி எழுதாமல், இதுக்கு முந்தின பே கமிஷன்லாம் அதெல்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த இது எழுதாமல் இருந்ததுனால அப்போ பே கமிஷன் எங்களுக்கு அதை பற்றி பார்க்குறதுக்கு இல்லை, நாங்கள் சம்பளத்தை மட்டும் தான் பார்ப்போம், இனி ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு ஒரு மட்டும் பார்ப்போம்னு சொன்னால் ஒன்றும் பேச முடியாது. அப்படி வரும்போது இனி ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு அதிகமாகும், ஏற்கனவே இருக்கவங்க கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த குழப்பத்தில் தான் எல்லாம் சண்டை போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு ஊழியர் சங்கங்கள்லாம் லெட்டர் போட்டுக்கிட்டு அதாவது அரசாங்கத்துக்கு கோரிக்கை மனுவாக கொடுத்து அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டது பென்ஷன் பே கமிஷன் வரம்புக்குள்ளே வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதே ஒரு சரியான முறையில் கேட்கப்பட்ட கேள்வி அல்ல. பென்ஷன் வருகிறது, எந்த பென்ஷன் ஃபியூச்சர் இனிமேல் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான், ஏற்கனவே உங்களுக்கு உள்ள இல்லையா அப்படின்னு கேட்கல அவங்க. கொஸ்டினாக அதுதான். அந்த கேள்விக்கு இன்னும் இடம் இல்லாமல் பென்ஷனும் சேர்ந்து ரிவைஸ் ஆகும். அவனை ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்கிறத தெளிவு இல்லை என்பதுதான் இப்போதும் உண்மை. ஆனால் பென்ஷன் ரிவிஷன் பண்ண மாட்டோம்னு சொல்ல முடியாது அரசாங்கம். அவங்க பார்லிமெண்ட்ல இல்லை பென்ஷன் ரிவிஷன் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க வழியே. சரி, ஏன் இத்தனை குழப்பங்கள்னா அதில் இன்னொரு கண்டிஷன் இருக்குது, அன்ஃபண்டட் காஸ்ட் ஆஃப் பென்ஷன் சொல்லி ஒரு, அதாவது இந்த ரெக்கமெண்டேஷன் போடையில் வந்து pension of CentralGovernmentEmployees பற்றி பார்க்கும்போது அது ஃபியூச்சரில் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம், ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி ஒரு கொஸ்டின் வரும். ஆனால் இது எல்லாருக்கும் பொதுவாங்கிற மாதிரி அரசாங்கம் மறைமுகமாக சொல்கிறாங்க. அன்ஃபண்டட் காஸ்ட்னு என்ன அர்த்தம்னா, பழைய ஓய்வு திட்டத்தில் கான்ட்ரிபியூஷன் எம்ப்ளாயிஸ் சைடில் எதுவும் கிடையாது. புதிய ஓய்வு திட்டத்தில் இப்போ உள்ள, அதாவது யூபிஎஸ் எல்லாத்துலேயும் வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதில் 60% அவங்களுக்கு மொத்த பணமாகவும் மீதி 40% தான் அன்யூட்டி வாங்குறது. பத்தலைன்னா அரசாங்கம் போட்டு மினிமம் 50% பென்ஷன் கொடுக்குற மாதிரி யூபிஎஸ்ல கொண்டு வந்துருக்குறாங்க. சரி, இப்போது அந்த மாதிரி எதுவுமே இல்லாததுனால அப்படின்னு சொல்லி ஒரு வாதம். ஆனால் அது சரியான வாதம் கிடையாது. ஏன்னா ஊழியர்களோட 10% வாங்கிட்டு அரசாங்கமும் 18% இப்போவே போட்டு அவங்களுடைய லைபிலிட்டியை குறைச்சிக்கிறாங்க. இப்போவே பணம் போட ஆரம்பிச்சிடறாங்க. பழைய காலத்தில் அந்த மாதிரி சிஸ்டம் இல்லை. பழைய காலத்தில் இப்போ இந்த 60% மொத்த பணம் வர்ற மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக 10% பிடிச்சி அதில் சேர்க்கறதுல அரசாங்கம் சேர்க்கறதுல தான் கொடுக்குறாங்க. 6% பிஎஃப் போடலாம்னு இருந்துச்சு, அதை தான் நம்ம வாங்குற மாதிரி இருந்துச்சு மொத்த பணம். ஸோ அதனால் இது கரெக்டான வாதம்னு எடுத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அன்ஃபண்டட் காஸ்ட் ஆஃப் பென்ஷன் அவங்க எழுதியிருக்கிறது வந்து சந்தேகத்தை அதிகரிக்க மட்டும் இல்லை, அதில் குதர்க்கமான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறது. ஏன்னா பென்ஷன் வந்து அரசாங்கத்தினுடைய சலுகை என்பது இல்லை. பென்ஷன் வந்து டெஃபர்ட் வேஜ், அதாவது நிறுத்தி, அதாவது பிந்தைய தேதியில் கொடுக்கப்பட வேண்டிய சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் முடிவுகளில் நிறைய இருக்குது. அதன் அடிப்படையில் தான் பென்ஷன் வந்து, சரி பென்ஷன் வந்து இப்படியே எப்படி கொடுத்துட்டு இருக்க முடியும், அதுக்கு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் வேணும்னா புது சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதனால் பழைய சிஸ்டம் இனிமேல் கொடுக்காத, வயசான காலத்தில் செத்து போனோம்னு சொல்ல முடியாது, கிடைச்சதை வச்சுட்டு இருன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்கிறது நம் வாதம். ஆகையினால் சரி, இவ்வளவு மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் நான் பேசியிருக்கிறேன். என்னதான் முடிவாகும் அப்படின்னா பென்ஷன் ரிவிஷன் இருக்கும், கட்டாயம் இருக்கும். ஆனால் இந்த இப்போதைய பென்ஷனர்ஸ் எதிர்பார்க்கிற அளவுக்கு அதிகமாக இருக்குமானா வாய்ப்பு குறைவு. அந்த பே கமிஷனில் சம்பளத்துக்கு என்ன ஃபிட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதே ஃபிட்மெண்ட் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாலே அது நியாயமானது. அதுக்கு மேலே எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இப்போவே ஓய்வூதியர் சைடில் இருந்தும் சரி, அரசு ஊழியர் சைடில் இருந்தும் 2-3 கூடுதல் இது கேட்குறாங்க. என்னென்னா, ஒன்று வந்து Commutation ஆஃப் பென்ஷன் வந்து இப்போது வர்ற பென்ஷனில் 40% கம்மிட் பண்ணி மொத்த பணமாக வாங்கிக்கலாம். அதை வந்து அரசாங்கம் கொஞ்சம் வட்டியோடு சேர்த்து 15 வருஷத்துக்கு பிடிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. வட்டியோடனா வட்டி கணக்கு போட்டு 15 வருஷம் அந்த பணத்தை பிடி, 15 வருஷத்தில் 2 மடங்கு மேலே பிடிச்சிருப்பாங்க. இப்போ உள்ள கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மடங்கு பிடிச்சிருப்பாங்க. சரி, அப்போது அந்த மாதிரி மொத்த பணமாக நம்ம வாங்கிக்கிட்டு பென்ஷன் பிடிக்கிற மாதிரி வருஷம் இருக்குது. அப்போ 15 வருஷம் கழிச்சு இந்த பிடிக்கிறத நிறுத்திடுவாங்க. அது ரெஸ்டரேஷன் ஆஃப் கம்யூட்டட் வேல்யூன்னு அதுக்கு பேர். அது இந்த சிஸ்டம் வந்த காலகட்டத்தில், இந்த 4வது ஊதிய குழு 5வது ஊதிய குழு அந்த காலகட்டத்தில் வரும்போது வட்டி வந்து, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 10-12% மேலே இருந்தது. 10% 12% இந்த மாதிரி இருந்தது. அப்போ காலகட்டத்தில் போட்டு 15 வருஷம் கழித்து ரெக்கவர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, லைஃப் எக்ஸ்பெக்டன்ஸை எல்லாம் கணக்கு போட்டு அது ஒரு 15 வருஷம் கணக்கு வச்சு அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே 15 வருஷம் இன்னுமே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால சில பேர் அது கோர்ட்டுக்கு போய் அது கோர்ட்டில் இருந்து இல்லை அவ்வளோ காலம் அதை அதிகமாக பிடிக்கிறீங்கன்னு சொல்லி முடிவு எடுத்த மாதிரிலாம் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி ஊழியர்கள் சைட்லேருந்து அரசாங்கத்திட்ட கேட்கும்போது இந்த அதாவது பே கமிஷன் ஒத்துக்கிட்ட பிறகு ஜனவரிக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை நீங்கள் பே கமிஷனில் ரெஃபர் பண்ணி கேட்கலாம்ங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதை பற்றி இங்கே இடமே இல்லாமல் விட்டதுனால பே கமிஷன் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அந்த ஸ்கோப்பில் இல்லை, நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம்னு சொல்கிற வாய்ப்பு இருக்குது. அதாவது பிடிச்ச பணம், அதாவது கொடுத்த பணத்தை விட வட்டி கணக்கு போட்டும் மிக அதிகமாக ரெக்கவர் பண்ணுறாங்கிறது ஊழியர்களுடைய வாதம். அரசாங்க சைட்லேருந்து அதுக்கு நேரடி பதில் இல்லாமல் அதை சைலண்டாக விடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. இது ஒன்று. இன்னொன்று, 6வது ஊதிய குழுவிலேருந்து ஒரு புதிய இன்னொரு 2 ரிஃபார்ம். ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50% ஆட்டோமேட்டிக்காக எத்தனை வருஷம் சர்வீஸ்ன்னு பார்க்காம பென்ஷன் எலிஜிபிலிட்டி இருந்தாலே பாதி சம்பளம், பாதி அடிப்படை சம்பளம் வந்து பென்ஷனாக வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுங்க. இன்னொன்று வந்து 80 வயசுக்கு மேலே உள்ள பென்ஷனர்ஸ்க்கு வந்து 20% அந்த பென்ஷனில் கூட்டி கூட்டி கொடுக்குற மாதிரி, 80 வயசில் 20% கூட்டுறது, 85 வயசில் 40% கூட்டுறது, 90 வயசில் 60% கூட்டுறது, 95 வயசில் 80% கூட்டுறது, 100 வயசுக்கு மேலே 100 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா 100% என்ன பென்ஷன் ஆகிறாலும் அதே அளவு திருப்பியும் கூட்டுறது. அப்போ கிட்டத்தட்ட ரிட்டையர்ட் ஆன சம்பளத்தையே மொத்தமாக வாங்குற மாதிரி வரும். வித் டிஎன்எஸ் ரிலீஃப், இந்த அகவிலை நிவாரணம் கொடுக்குறது இருந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கணும். இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக, அதாவது வயது அதிகமான சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதெல்லாம் அதிகம் வர்றதுனால இந்த இதை கொடுக்கணுங்க பார்த்தா அதை கொண்டு வந்தாங்க. அது 2006லேருந்து அந்த சிஸ்டம் வந்தது. 2006க்கு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட 20 வருஷம் அது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது பாராளுமன்ற நிலைக்குழு, பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி, அது இவங்கெல்லாம் வந்து கடந்த 7-8 வருஷமாக இது வந்து 65 வருஷத்தில் ஒரு 5%, 70 வருஷத்தில் இன்னொரு 5%, 75 வருஷத்தில் இன்னொரு 5% கொடுக்குற மாதிரி நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஊழியர்கள் சைடு வந்து அதை கேட்குறாங்க, நீங்கள் 80 வயசுக்கு அப்புறம் 20% கொடுக்குறீங்க, 60 வயசில் ரிட்டையர்ட் ஆன பிறகு அதிலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. 65 வயசில் ஒரு 5% கொடுத்தீங்கன்னா ஸோ 70 வயசில் 10% ஆகுது, 75 வயசில் 15% ஆகுது, 80 வயசில் எப்படி 20% நீங்கள் கொடுக்குறீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிக்கிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் இருக்குது. இதுவும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை என்பது நம் கருத்து. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு சம்பளம் கூட பேசாமல் இருங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பது நம் கருத்து. அதனால தான் அன்ஃபண்டட் காஸ்ட் அதெல்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்கிறது வந்து இதனுடைய தாற்பயம்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தா கட்டாயமாக பென்ஷன் உயர்வு இருக்கும், ஆனால் வித் ஒரு லிமிட்டேஷனோடு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, ஸோ இதன் காரணமாக தான் இத்தனை குழப்பங்கள் இருக்குது. இருந்தாலும் எம்ப்ளாயி சைடில் இருந்து டிமாண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அரசு சைடில் இருந்துமே வந்து அவங்க விளக்கம் ஒரு மாதிரி இருக்குது, அவங்களுடைய லெட்ரு ஒரு மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த குழப்பத்தினுடைய காரணமும் அதிகம், அது அதிகமானது காரணம். எதுவாக இருந்தாலும் DA புது சம்பள கமிஷன் வர்ற வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கும் ஒரு ஒரு 6 மாதமாக. அடுத்த ரெண்டு ஜனவரிலேருந்து மட்டும் இல்லை, அடுத்த ஜூலைலேருந்து வர DA கிடைக்கும். அதுக்கப்புறம் புது சம்பளம் வர்றதுக்கே வாய்ப்பு இருக்கிறதுனால அது அந்த நேரம் இதெல்லாம் அது உள்ளே சேர்ந்துட்டு புதிய முறைப்படி DA calculation மொதல் 6 மாதம் இப்போ இருக்காது. இது ஏற்கனவே அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். அந்தபடியும் Commutation ரெஸ்டரேஷனுக்கு வாய்ப்பு இல்லை என்பது நம் கருத்து. அதே மாதிரி 65 வயசில் கொஞ்சம் கூட்டுறது, 70 வயசில் பென்ஷன் கூட்டுறதுக்கும் வாய்ப்பு இல்லை என்பது நம் கருத்து.
சம்பளத்தை பொறுத்தளவுக்கு 1.86, 1.85 86 வந்து ஃபிட்மெண்ட் மினிமம் அப்படின்னா 25-26% பேசிக் பேல அன்றைக்கி பேசிக் பேல இருந்தப்போ அது கிடைக்கிறதுக்கும், மிக அதிகபட்சமாக 40% கிடைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. இதுதான் இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணும்போது நம்மளுடைய கணக்கு. இந்த பத்திரிகைகளில் இப்போ வர செய்திகள், பே கமிஷன் செய்தி வர்ற மாதிரி ஒட்டு மொத்தமாக ஒரு லாட்ரி டிக்கெட் மாதிரிலாம் வரப்போகிறது இல்லை. ஏன்னா வர்ற சம்பளம் கூடுறது வந்து விலைவாசி உயர்வை சமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு டீசெண்டான பென்ஷனாக இருக்கிற மாதிரி கட்டாயம் இருக்கும் என்பது நம் கருத்து. இது இந்த பே கமிஷன் பற்றி மற்ற விஷயங்கள் வரும்போது அதை பற்றி வீடியோ போடுகிறேன். நன்றி, வணக்கம்.